வணக்கம் தமிழா. நீ வெற்றி அடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. RRB NTPC தேர்வுக்குரிய கொஸ்டின் ரிவ்யூ அண்ட் அனலிசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ் அகாடமி சேனலில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இதற்கான தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 28 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 28, 29, 30 இந்த தேதிக்குரிய நடந்த இரண்டு ஷிஃப்ட்டுக்குமே நம்ம தனித்தனியாக கொஸ்டின் PDF upload பண்ணிக்கிட்டோம். இது வந்து பார்த்தா முழுக்க முழுக்க தமிழில் தான் இந்த PDF upload பண்ணுறோம். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 30 இரண்டாவது ஷிஃப்ட்டில் நடந்த கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 3, 9, 17 கொஸ்டின். அடுத்த ஒரு நம்பர் என்னன்னு கேட்டிருக்காங்களா? அப்போ 3, 9, 17 இதுக்கப்புறம் எந்த நம்பர் வரும்னு கேட்டிருக்காங்க. இப்போ நான் பார்க்கலாம். 3க்கும் 9க்கு எத்தனை நம்பர் இன்க்ரீஸ் ஆகுது? 6. 9க்கும் 17க்கும் 8. அப்போ ஃபஸ்ட்டு 6 இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அடுத்து 8 இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ அடுத்து எனக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகணும்? 10 இன்க்ரீஸ் ஆகணும். அப்போ 17லேருந்து 10 கூட்டினா எவ்வளோ வரும்? 27. ஓகேங்களா? ஆர்ஆர்பி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நம்பர் சீரியஸு, லெட்டர் சீரியஸ் மாதிரி கண்டிப்பாக கொஸ்டின் 1 2 கொஸ்டின் கண்டிப்பாக வரும். அதனால் மிஸ் பண்ணாமல் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 10, 14, 23, 39, 64 அடுத்து வரக்கூடிய நம்பர் என்ன? ஓகேங்களா? இங்கே அதே மாதிரி தான் ஒரே மாதிரி நம்பர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுச்சுன்னா நம்ம அடுத்தடுத்த நம்பருக்கு தொடர்புபடுத்தி பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்க்ரீஸ் ஆகுது, அடுத்து 9 இன்க்ரீஸ் ஆகுது, அடுத்து 16 இன்க்ரீஸ் ஆகுது, அடுத்து 25 இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ எனக்கு அடுத்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகணும்? இப்போ பாருங்கள், இது 2 ஸ்கொயர்ட், 3 ஸ்கொயர்ட், 4 ஸ்கொயர்ட், அடுத்து 5 ஸ்கொயர்ட். அப்போ பாருங்கள், அடுத்து எவ்வளோ வரணும்? 6 ஸ்கொயர் தான் இன்க்ரீஸ் ஆகணும். அப்போ 64 6 ஸ்கொயர் எவ்வளோ வரும்? 36. அப்போ 64 ப்ளஸ் 36 எவ்வளோ? 100. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஹாஸ் என்பது மைனஸ், டாலர் என்பது ப்ளஸ், ஒய் என்பது பெருக்கல், ஸ்டார் என்பது வகுத்தல் எனில் 49 ஆஸ் 7 ஒய் 20 ஸ்டார் 4 டாலர் 3 இதோட மதிப்பு என்னன்னு கேட்டவங்க. இப்போ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு அவங்க கொடுக்குற குறியீடை மாற்றணும். ஓகேங்களா? இப்போ மாற்றலாம். ஃபஸ்ட்டு 49. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 49. அப்போ ஆஸ்ன்னு என்னது? மைனஸ், அடுத்து 7, அடுத்து ஒய்ன்னு என்னது? பெருக்கல், அடுத்து 20, அடுத்து ஸ்டார் என்னது? வகுத்தல், 4, டாலர் சிம்பிள்னா ப்ளஸ், ப்ளஸ் 3. ஓகேங்களா?
இப்போ இதோட மதிப்பு என்ன கேட்டாங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு வகுத்தல் பண்ணுவீங்க, அடுத்து பெருக்கிட்டு நீங்கள் கூட்டி கழிச்சு போட்டு உங்களுக்கு ஆன்சர் வந்துருங்களா? நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. நம்ம இங்கே கரெக்டாக இங்கே எழுத முடியலனா போட முடியல. ஃபஸ்ட்டு சிம்பிளை மாற்றிட்டு அப்புறம் ஆன்சர் பண்ண உங்களுக்கு கரெக்டாக ஆன்சர் வரும். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 17. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 8:9 இது வந்து 72 அப்படின்னா 11:32 என்னன்னு கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? இங்கே ஒன்றுமே இல்லை. 8 9 பெருக்கினா எவ்வளோ வரும்? 72. அப்போ 11 32 பெருக்கினா எவ்வளோ வரும்? 352. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 6 14 28 இவற்றின் மீச்சிமா என்ன? இது எப்பயும் போல மீச்சிமா கண்டுபிடிச்சி ஆன்சர் பண்ணலாம். இதுக்கு மீச்சிமா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 84. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சார்க் நாடுகளில் உள்ள உறுப்பினர் நாடு எத்தனை பார்த்தீங்கன்னா 8 இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 15வது நிதிக்குழுவின் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா NK Singh. அடுத்து ஃபேஸ்புக்கோட நிறுவனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மார்க் ஜூக்கர்பர்க். அடுத்து OLED, அதாவது இதோட விரிவாக்கம் என்ன கேட்டிங்கன்னா ஆர்கானிக் லைட் எமிட்டிங் டயோடு. அடுத்து ராஜ்யசபா உறுப்பினர் எத்தனை பேர் வரைக்கும் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா 250. அடுத்து அதிக கல்வியறிவு பெற்ற மாநிலம், இந்தியாவில் அதிக கல்வியறிவு பெற்ற மாநிலம் பார்த்தீங்கன்னா கேரளா. நம்மளுடைய தமிழ் அகாடமியில் வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஹாய் அப்படின்னு போட்டு இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். 8667020703 இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மீத்தேனின் வேதி வாய்ப்பாடு என்ன? மீத்தேனின் வேதி வாய்ப்பாடு பார்த்தீங்கன்னா CH4. அடுத்து அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றுள்ள இந்திய அரசியலமைப்பு பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா பகுதி 3. அடுத்து குச்சிப்புடி நடனம். குச்சிப்புடி நடனம் எந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்தின் கூட பாரம்பரிய நடனம் தான் இந்த குச்சிப்புடி நடனம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். முதல் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் யார்? முதல் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் பார்த்தீங்கன்னா WG Banerjee. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் கட்டி முடிக்கப்பட்ட ஆண்டு எது? 1648. அடுத்து நியூட்டன், இது வந்து பார்த்தீங்கன்னா விசையின் அலகு. இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எப்பயும் பார்த்தீங்கன்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆரியப்பட்டா. அடுத்து இந்தியாவின் தூய்மை நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தூர். அடுத்து பேடி பச்சை பேடி பத்தோ திட்டம், இது வந்து பார்த்தீங்கன்னா 2015 ஹரியானாவில் தொடங்கினாங்க. இதோட மீனிங் என்ன பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளை நலம். இதுதான் பெண் குழந்தை நலம் தான் பேடி பச்சை பேடி பத்தோ திட்டம். அடுத்து காதர் கட்சி, இது வந்து பார்த்தீங்கன்னா லாலா ஹர்தயால். அடுத்து IMF உறுப்பினர்கள் எவ்வளோ இருக்காங்க பார்த்தீங்கன்னா 190. அடுத்து UNSC, இதோட விரிவாக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா யுனைடெட் நேஷன்ஸ் செக்யூரிட்டி கவுன்சில், இதுதான் இதோட விரிவாக்கம்.
அடுத்து 24வது கொஸ்டின், இந்திய நாட்டில் உள்ள காடுகளின் பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 21.67%. அடுத்து ராபர்ட் குக் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செல்லை கண்டறிந்தவர் தான் ராபர்ட் குக். அடுத்து இந்தியாவில் கடற்கரை உள்ள மாநில எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா UT4 அப்படின்னா யூனியன் பிரதேசங்கள் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4 இருக்குது. ஓகேங்களா? மாநிலம் மட்டும் 9, யூனியன் பிரதேசம் 4, மொத்தம் பொதுவாக கேட்டாங்கன்னா 13. அடுத்து பாக்டீரியாவை கண்டறிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டன் வான் லூவன் ஹாக். அடுத்து 2020ஆம் ஆண்டு உலக சுற்றுச்சூழல் தினத்தின் கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா டைம் ஃபார் நேச்சர். அடுத்து சின்னம்மைக்கு தடுப்பூசி கண்டறிந்தவர் யார்? சின்னம்மைக்கு தடுப்பூசி கண்டறிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எட்வர்ட் ஜென்னர். அடுத்து பூச்சிகளை பற்றிய படிக்கக்கூடிய அறிவியல் பேர் என்ன பார்த்தீங்கன்னா என்டமாலஜி. அடுத்து தமிழ்நாட்டின் பாரம்பரிய நடனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம். தமிழ்நாட்டின் பாரம்பரிய நடனம் எது? பரதநாட்டியம். அடுத்து சுண்ணாம்புக்களோட வேதி வாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா CaCO3. அடுத்து ஸ்வாச் பாரத், இதோட நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா திறந்த வெளியில் மலம் கழித்தல் இல்லாத நாடாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இதோட பார்த்தீங்கன்னா இதோட நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 2019 அக்டோபர் 2க்குள்ளே இதை கொண்டு வரோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. அடுத்து 2020 ஒலிம்பிக் எங்கே நடைபெறுச்சு பார்த்தீங்கன்னா டோக்கியோ. சுற்றுச்சூழல் தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 5. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வைட்டமின் B2 இதோட வேதிப்பெயர் என்ன பார்த்தீங்கன்னா ரிபோப்ளேவின். அடுத்து CRT இதோட விரிவாக்கம் என்ன பார்த்தீங்கன்னா கேத்தோடு ரே டியூப். அடுத்து செல்லின் புரத உற்பத்தியாளர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிபோசோம்கள். நம்மளுடைய தமிழ் அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா NTPC group D தேர்வுக்குரிய ஸ்டடி மெட்டீரியல் டெஸ்ட் பேட்ச் வந்து அவைலபிளாக இருக்குது. விருப்பம் உள்ளவங்க இதில் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய மெட்டீரியல் டெஸ்ட் பேட்சை நீங்கள் வாங்கிக்கலாம். இதே மாதிரி உங்கள் தொடர்ந்து கொஸ்டின் ரிவ்யூ அண்ட் அனலிசிஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.